Hi Vasu.
Hi Akash, என்னடா காலங்காத்தால ஆஃபீஸ் கிளம்பிட்ட?
ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் சீக்கிரம் கிளம்பிட்டேன்.
ஓகே, ஈவினிங் எத்தனை மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வருவ? சீக்கிரம் வந்தனா லைட்டா சரக்கு.
வேணாடா, இன்னைக்கு வேண்டாம், ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்கு, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். சரி நான் கிளம்புறேன், நீ ஜாகிங் போ.
ஓகே
பாய்.
ஹீரோ ஆஃபீஸ்க்கு போறான், ஹீரோயின் வீட்ல, அதுவும் தனியா. Hello madam.
Hi Vasu, எப்படி இருக்க? உள்ள வா.
ஆகாஷ் வீட்ல இல்லையா?
இல்லையே, இப்பதான் அவர் ஆபீஸ் கிளம்புனாரு. சாயங்காலம் லேட்டா வருவாராம்.
நான் அவனை கொஞ்சம் அவசரமா பார்க்கணும். சரி ஓகே, ஈவினிங் வந்து பார்க்கறேன். ஒரு நிமிஷம், நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று சொல்லலாமா?
ஆ சொல்லு, இதுல தயக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு?
இதே மாதிரி ஒரு சேம் சாரி என் ஒய்ஃப் கிட்ட இருக்கு. ஆனா அந்த சாரி அவ உடம்புக்கு காட்டெருமைக்கு போத்தி விட்ட மாதிரியே இருக்கும். ஆனா இந்த சாரி உங்க உடம்புக்கு சும்மா கும்முன்னு, அதாவது ஜம்முன்னு ஜம்முன்னு இருக்குன்னு சொல்ல வந்தேன். இந்த சாரியில நீங்க தேவதை மாதிரி இருக்கீங்க. சத்தியமா சொல்றேன், உங்களோட அழகை பார்த்தா சன்னியாசி கூட சபலப்பட்டு போயிடுவான்.
போ வாசு, எப்ப பாரு என்ன கிண்டல் பண்றது உனக்கு வேலையா போச்சு.
நான் ஒண்ணும் பொய் சொல்ல ஷீத்தல் மேடம், உண்மையதான் சொல்றேன். எனக்கு பொய் சொல்லவே தெரியாது. உங்களோட அழகுல ஒரு அஞ்சு பர்சன்ட் அழகு என் பொண்டாட்டிக்கு இருந்தா கூட நான் அவளை என் தலைமையில வச்சு கொண்டாடுவேன் தெரியுமா? ஆனா அவ அப்படி இல்லையே. அப்படி இருந்தா நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு வீட்டு விட்டே வெளியே வர மாட்டேன்.
மொத்த காலனியும் என் அழக பாராட்டுது. ஆனா ஆகாஷ் தான் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு.
இதை சொல்றதுக்கு எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஆனா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்க தான் குரங்கு கையில மாட்டின பூமாலை மாதிரி ஆயிட்டீங்க. அந்த அந்த மடைய ஆகாஷுக்கு உங்களோட அழக ரசிக்கவே தெரியல. ஆண்டவனுக்கு ஏன் தான் இந்த ஓர வஞ்சனையோ? சக்கர வியாதிக்காரனுக்கு திருநெல்வேலி அல்வாவை மொத்தமா கொடுப்பான். அதாவது நல்ல பொண்டாட்டியை கொடுத்துருக்கான்னு சொல்ல வந்தேன். உண்மைதானே?